அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம். அது போன்லாம் எடுத்துட்டு போன்லெஸ்ஸாக ஆக்கியிருக்கேன். இந்த சிக்கன் இது மட்டனை வந்து நம்ம கோலா உருண்டை குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இந்த மட்டனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இதை ஒரு பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த கறியை ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டோம். இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இதில் கருவேப்பிலைகளை போட்டுக்கலாம். இஞ்சும் பூண்டும் போட்டிருக்கு. ஒரு பச்சை மிளகா, பிள்ளைங்க சாப்பிட்றத நல்லா காரம் கம்மியாக சாப்பிடணும். மிளகாத்தூள் வேறு போடணும். இதில் கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் இதை போட்டாச்சு. ஏன் கொஞ்சம் மிளகாத்தூள், மல் மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுடர், உருண்டைக்கு ஏற்ற அளவு உப்பு. இப்போ இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். இதுலேயே கரம் மசாலா பவுடர், கொஞ்சோண்டு சோம்பு சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சிக்கலாம். கொலா உருண்டையை கறி உருண்டை இப்படி உருட்டிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். எல்லாம் மட்டன் கோலா உருண்டை குழம்பை கூட்டிக்கலாம். இப்போ ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு பட்டை கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம், தக்காளி நறுக்கின பழத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு பொடி, இது காஷ்மீர் மிளகாத்தூள், கார காரத்துக்கு இல்லை, சும்மா கலருக்காக வேண்டி. இதுலேயே எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன் நான். அந்த குழம்பு பொடியை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மசால் வாடை போகட்டும். மசாலா வாடை போயிருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிக்கட்டும். நான் கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன். ஏன்னா பிள்ளைகள்லாம் குழம்பு ஊற்றிக்க மாட்டாங்க, தயிர் தான் ஊற்றிக்குவாங்க. அதனால வேண்டி நான் கொஞ்சமாக தான் குழம்பு வச்சுருக்கேன். வெண்டிக்காய் குழம்பு வேறு வச்சுருக்கேன் நான்.
வெண்டைக்காய் குழம்பு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து சாப்பிட மாட்டார், நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டார். அதனால் அவருக்கு வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு அவருக்கு அப்பளம் வேறு பொரித்து கட்டி வச்சுருக்கேன். பதத்து போயிடும்னு சொல்லி பிளாஸ்டிக் கவரில் கட்டி வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து பச்சை வாடை போ பச்சை வாடை போகட்டும். அப்புறமா உருண்டையை போட்டுக்கலாம். நிறையா குழம்பு வச்சோம்னா அப்படியே கிடக்கும். அந்த குழம்ப வந்து யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. இது நேற்று வச்ச உருளைக்கிழங்கு மிச்சம், இந்த குழம்பும் மிச்சம். அதையும் கீழே ஊற்ற தான் போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, போட்டுடலாம். அரைஞ்சிரும். இப்போ வேகட்டும், கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ இந்த குழம்ப திறந்து பார்ப்போம். உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கோ மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. இப்போ இந்த குழம்புல வந்து மல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இப்போ குழம்பு ரெடி, மட்டன் குழம்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.